ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
தமிழக பாஜ முன்னாள் தலைவர் அண்ணாமலை இரண்டாயிரத்து இருபத்து மூன்றில் dmkfiles என்ற பெயரில் திமுக முக்கிய பிரமுகர்களின் சொத்து பட்டியலை வெளியிட்டார். அதில் திமுக எம்பி டிஆர் பாலு பற்றிய விவரங்களும் இருந்தன. தமது நற்பெயருக்கு களங்கம் ஏற்படுத்தியதாக அண்ணாமலைக்கு எதிராக டிஆர் பாலு சைதாப்பேட்டை கோர்ட்டில் அவதூறு வழக்கு தொடர்ந்தார். இந்த வழக்கு விசாரணைக்காக இன்று அவர் கோர்ட்டில் ஆஜரானார்.
பிஜேபியுடைய அன்றைய தலைவர் திரு annamalai அவர்கள் என் மீது என்னுடைய பெயருக்கும் புகழுக்கும் களங்கம் விளைவிக்கின்ற வகையில்
மைக் கீழே வைப்பா. மூணு மைக் வச்சுக்கோ. நானே அஞ்சு மைக் வச்சுக்கேன். ஏய், மைக் கீழே வை.
தவறான தகவல்களை
ஏய், எழுத்தான், டவுன் பண்ணுப்பா மைக்.
பத்திரிகையாளருக்கும் உலகத்திற்கும் வெப்சைட் மூலம் நேரடியாகவும்
மைக் கீழே
அவதூறு செய்திகளை அளித்ததற்காக அவர் மீது வழக்கு தொடர்ந்தேன்.
மைக் கீழே போடுங்க.
அந்த வழக்கு இன்றைக்கு விசாரணைக்கு வந்தது. விசாரணையில் நான் இன்றைக்கு சாட்சியம் அளிக்க வேண்டியிருந்தது. அந்த சாட்சியம் ஏறத்தாழ ஒன்றரை மணி நேரம் நடந்தது. எனக்கு இருபத்தி ஓரு நிறுவனங்கள் இருப்பதாகவும் அந்த இருபத்தி ஓரு நிறுவனங்களில் பத்தாயிரத்தி எண்ணூறு கோடி ரூபாய் தவறாக சம்பாதித்த பணம் ஈடுபடுத்தப்பட்டிருப்பதாகவும் தன்னுடைய வெப்சைட்டில், ஹேஷ்டேக்கில், அதே போல ஊடகங்களில் தெரிவித்திருந்தார். அது உண்மைக்கு புறம்பானது மட்டுமல்ல, என் மீது களங்கம் விளைவிக்கின்ற வகையில் தவறான செய்திகளை ஊடகங்களுக்கு முன்னால் சொல்லி சொல்லியிருக்கிறார் என்பதை இன்றைக்கு மாண்புமிகு நீதியரசர் அவர்களிடம் சொல்லியிருக்கிறேன். பதினெட்டு நிறுவனங்களுக்கும் இருபத்தி ஒரு நிறுவனங்களில் பதினெட்டு நிறுவனங்களுக்கும் எனக்கும் எந்தவித தொடர்பும் கிடையாது. இருக்கின்ற மூணு நிறுவனங்களும் ஏறத்தாழ பல ஆண்டுகளாக செயலற்று இருக்கின்றது. இப்படிப்பட்ட நிலையை என் மீது தவறான செய்திகள் சொல்லி மக்களுக்கு மக்களுக்கு என் மீது இருக்கின்ற மரியாதையும் மதிப்பையும் மாண்பையும் கெடுக்கின்ற அளவிற்கு அவர் செய்திகளை சொல்லி விளம்பரம் தேடியிருக்கிறார். ஆகவே அவர் மீது வழக்கு தொடர்ந்து இன்றைக்கு சாட்சியம் நிறைவேறியிருக்கிறேன், சாட்சியத்தை சொல்லியிருக்கிறேன். அடுத்த இருபத்தி ரெண்டாம் தேதி, செப்டம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி வழக்கு விசாரணைக்கு வரும்.
கடந்த ஜூலையில் வழக்கு விசாரணைக்கு அண்ணாமலை ஆஜரானார். டிஆர் பாலு வரவில்லை. அதை விமர்சித்து இருந்த அண்ணாமலை, சாராய ஆலை நடத்தும் போதும் இவருக்கு மட்டும் மத்திய அமைச்சர் பதவி தரமாட்டேன் என அப்போதைய பிரதமர் கூறிய போதும் போகாத மானம் dmkfiles வெளியானதும் போய்விட்டதா என அவரது மனசாட்சியை கேட்பதால் ஆஜராவதை டிஆர் பாலு தவிர்த்து வருகிறார் என கூறியிருந்தார். இது பற்றி டிஆர் பாலுவிடம் கேள்வி எழுப்பிய போது, அண்ணாமலை உங்களை அப்படி கேட்க சொன்னாரா என கேட்டார்.
சார், ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு நீங்க நிறைய ஊழல் பண்ணாலதான் ரெண்டாயிரத்தி ஒன்பதுல உங்களுக்கு வந்து பதவி கொடுக்கல, மந்திரி பதவி கொடுக்கல அப்படின்றத நான் அப்படின்றத வந்து அண்ணாமலை சொல்லியிருக்காரு. அப்போது போகாத மானம் இப்போது நான் ப- திமுக ஃபைல் வெளியிட்டு போயிருச்சா டிஆர் பாலுக்கு அப்படின்ற குற்றச்சாட்டை வந்து அண்ணாமலை
உங்களை கேட்க சொன்ன உங்களை கேட்க சொன்னார். அது மாதிரி பேட்டி கொடுத்துருக்காரா?
பேட்டியே கொடுத்துருக்காரு சார்.
சரி, அதுக்கு பதில் சொல்கிறேன். சரியான நேரத்தில் நான் பதில் சொல்கிறேன். நீங்கள் கேட்கல?
நாங்க அண்ணாமலை அண்ணாமலை சொல்லியிருக்காங்க.
இல்லை இல்லை நீங்கள் கேட்கல இதை.
அண்ணாமலை அண்ணாமலை சொன்னாதான் சார் நான் கேட்கறேன்.
எந்த இடியட் சொன்னாலும் நீங்கள் கேட்கல.
நான் கேட்கல சார், அண்ணாமலை சொன்னதான் நான் கேட்கறேன். இப்போ வந்து
அண்ணாமலை சொல்லும்போது அவர் என்கிட்ட சொல்லுவார், நான் பதில் சொல்லிக்கிறேன்.
மொத்தம் பத்தாயிரம் கோடி சொத்து மதிப்பு எங்கிருந்து வந்தது என அண்ணாமலை கேள்வி எழுப்பது குறித்து ரிப்பீட் மொத்தம் பத்தாயிரம் கோடி சொத்து மதிப்பு எங்கிருந்து வந்தது என அண்ணாமலை கேள்வி எழுப்பியது குறித்து கேட்டபோது, பதில் சொல்ல முடியாது போயா என கோபத்தில் டிஆர் பாலு கூறினார்.
பத்தாயிரம் கோடி ரூபாய் உங்களுக்கு வந்து அஹ்,
முடியாது போய்.